இது வந்து எங்கள் மாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் இது. அவர் இறந்து ஒரு 4 வருஷம், 3 வருஷம் 4 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அவருக்கு எப்போ போனால், நான் ஊருக்கு போனாலும் இந்த பாட்டை பாட சொல்லி கேட்பார். என் மாமாவின் ஞாபகார்த்தமாக இந்த பாடலை பாடுகிறேன். அவர் பேர் சதாசிவம். ரொம்ப விரும்பி கேட்பார் இந்த பாட்டை. அவரும் நல்லாவே பாடுவார். அவர் பாட்டெலாம் இனிமேல் பாட போகிறேன். அதனால் காத்திருங்க நண்பர்களே, காத்திருங்க.
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. ஆ ஆ ஆ ஆ. வீணையெனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையெனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவநதி நெஞ்சினிலே ஆடும் போதும் மோதும் புதிய அனுபவம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. ஆ ஆ ஆ. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற.
வாழை இலை நீ தெளித்து போடடி என் கண்ணே, வாழை இலை நீ தெளித்து போடடி என் கண்ணே. நாதஸ்வரம் போதும் வரை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம். ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூது விடும் கண்ணோ. சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, பருவம் முகர்ந்திடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூது விடும் கண்ணோ.